கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 வியாழக்கிழமை 23ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட செய்யும் செயல்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பு உருவாகும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு சரியான உணவுகளை தேர்வு செய்து உண்ணுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். தொழிலில் உங்கள் முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரங்களை பகிர்ந்து கொள்ள இது சிறந்த நாள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்துவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நேரத்தை ஒதுக்குங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல